Hi, this is Doctor R Kishore Kumar from Tamil Nadu. இந்த வீடியோவில் தொன்மையான வரலாற்று சிறப்பு மிக்க பன்னம்பாறை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் உள்ள இனக்கலப்பில்லாத பாரம்பரியமாக பல தலைமுறைகளாக வளர்க்கப்படும் சிப்பிப்பாறை கன்னி நாயினங்களை பற்றியும், ஸோ அந்த ஊர் இளைஞர்களை பற்றியும், அந்த ஊரின் பன்னம்பாறை கிராமத்தின் வரலாற்று பின்னணி தொன்மையான விஷயங்களை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பன்னம்பாறை கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் வட்டம் தாலுகாவில் இருக்குது. திருச்செந்தூர்லேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமம் தான் வந்து இந்த பன்னம்பாறை. ஸோ அந்த பன்னம்பாறை அப்படிங்கிற ஒரு பெயர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பனை மரங்கள் இருந்ததால பன்னம்பாறை அப்படின்னு வந்துச்சுன்னு அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. அதே மாதிரி பன்னம்னாக்கா வந்து சுண்ணாம்பு பாறைகள், பல லட்சம் வருடங்களுக்கு முன்னால் தோன்றிய பன்னம் சுண்ணாம்பு அப்படிங்கிற ஒரு மீனிங்ல பன்னம்பாறை அப்படின்னு வந்துச்சுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சுமார் பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னால் தொன்மையான தமிழர்கள் வாழ்ந்ததற்கான நிறைய அடையாளங்கள் இருக்குது. அதையெல்லாம் முனைவர் தவசிமுத்து ஐயா வந்து சில குறிப்புகள்ல வந்து எழுதியிருக்காரு. அதோட லிங்கை வந்து கீழே ஷேர் பண்ணியிருக்கேன். அதிலும் குறிப்பா வந்து த தொன்மையான தமிழர்கள் வந்து விளையாண்ட பல்லாங்குழி, அது வந்து அந்த காலகட்டத்தில் இரும்போட உபயோகமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் கற்களை க கற்களால் ஆன ஆயுதங்களை பயன்படுத்தி வந்து பெரிய பல்லாங்குழி மாதிரி வெட்டியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஊரை சேர்ந்த pannamparai Mr. Magesh கிட்ட பேசும்போதும் அதே மாதிரி நிறைய அடையாளங்கள் அந்த ஊர்ல இருக்கிறது அவரும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஊர்ல வந்து பாரம்பரியமாக பல தலைமுறைகளாக இந்த கன்னி மற்றும் சிப்பிப்பாறைகளை வந்து வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. அந்த பன்னம்பாறை கிராமத்துல வந்து ஒரு பழைய காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெருநரிகள் அதோட தொல்லை ரொம்ப அதிகமா இருந்திருக்குது. அந்த ஊர் மக்கள் வளர்த்த பன்னம்பாறை கிராமத்தை சேர்ந்த ஊர் மக்கள் வளர்த்த ஆடு மாடு கோழி ஸோ அதுங்களையெல்லாம் கடிக்கிறது அந்த மாதிரி கொல்றது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்ததுனால இந்த கன்னி மற்ற சிப்பிப்பாறைகளை வந்து அதுகள்கிட்ட இருந்து பெருநரிகள்கிட்ட இருந்து தாங்கள் வளர்க்குற ஆடு மாடுகளை காப்பாத்துறதுக்காக அதை தொடர்ந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த பழக்கம் இன்னும் அந்த ஊர்ல அப்படியே இருக்குது. அந்த ஊர் முழுக்கவே நிறைய கன்னி சிப்பி பாறைகளை பார்க்க முடியும். அதுல வந்து பல தலைமுறைகளாகவும் பாரம்பரியமாகவும் வளர்க்கக்கூடிய அந்த பழைய வகையை சேர்ந்த கன்னி சிப்பி பாறைகளை நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த பெரும்பான்மையான கன்னி சிப்பி பாறைகள் அந்த ஊர்ல உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா இனக்கலப்பு இல்லாத பழைய இனம்னு சொல்லக்கலாம், சுத்தமான இனம்னு சொல்லக்கூடிய அந்த பழைய வகையை சேர்ந்தது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு வந்து நிறைய வரலாற்று பின்னணிகள் இருக்குது. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னால் தொன்மையான தமிழர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் தோண்டப்பட்ட பல்லாங்குழி அது வந்து பார்த்தீங்கன்னா கல்லால தான் வந்து தோண்டி இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஊர்ல நிறைய புலவர்களும் தோன்றி இருக்காங்க. அதுல வந்து முக்கியமானவர் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். அந்த தொல்காப்பியத்தை த ஃபர்ஸ்ட் தமிழ் இலக்கண நூலை எழுதிய தொல்காப்பியர் வந்து அந்த ஊரை சேர்ந்தவர் அப்படிங்கிறது நிறைய தமிழ் அறிஞர்களோட ஆய்வுல வந்து அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகைங்கிறதுல ஒரு ஐம்பத்தி ரெண்டாவது பாடலை எழுத பணம் பரனார் அப்படிங்கிறது அந்த ஊரை மீன் பண்ணி தான் அந்த வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த சுண்ணாம்பு பாறைகள் அந்த ஊர்ல இருக்குது. அதோட இந்த பழமையான பாரம்பரியம் மிக்க கன்னி சிப்பி பாறையும் அந்த ஊர்ல தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவோட முக்கியமான நோக்கமே, ஏற்கனவே ஒரு லைவ் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நம்ம கன்னியன் சிப்பிப்பாறைக்கு வரக்கூடிய அந்த காலில் வரக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி கால் வளைஞ்சு போகிறது, எல்போ டிஸ்பிளேஷியா, அதே மாதிரி ஹிப் டிஸ்பிளேஷியான்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லக்கூடிய பிரச்சனையெல்லாம் பற்றி பேசியிருந்தோம். அது வருவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, ஒன்று இன்பிரீடிங்னு சொல்லக்கூடிய ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸுக்குள்ளேயே வந்து ப்ரீட் பண்ணுறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில், அதாவது வட இந்தியாவில் உள்ள முதல்ல உண்டு கேராவண்ண உண்டு, ராம்பூரை உண்டு. ஸோ அதையெல்லாம் கொண்டாந்து வந்து ஒரு காலகட்டத்தில் மிக்ஸ் பண்ணாங்க. அதோட இனங்களை தொடர்ந்து ப்ரீடிங்காகவும் இன்னமும் சில பேர் வந்து அதை வந்து இனக்கலப்பில் வந்து ஈடு ஈடுபடுத்தி மிக உயரமான கிரேடன் மாதிரி நம்ம கன்னிச்சிப்பி பாறையை மாற்றிட்டாங்க. ஸோ அது வந்து ஒன்று அட்ராக்ஷன், நம்மள்ட்ட பெரிய நாய் இருக்கணுங்கிற ஒரு பேருக்காகவும், அடுத்து வந்து வியாபார நோக்கிலும் ரெண்டு காரணத்துக்காக அதை செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நிறைய குட்டிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கால் பிரச்சனையால் நிறைய சஃபர் ஆகுது. ரெண்டே விஷயம்தான், ஒன்று இன்பிரீடிங், as well as வந்து பார்த்தீங்கன்னா அந்த இனக்கலப்புன்னு சொல்லக்கூடிய நம்ம நாய் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து இருபத்தாறு இன்ச்சு தான் இருக்கும், உயரம் கம்மியாக இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், கார்டிங் சென்ஸ், அதாவது நல்ல பாதுகாவல் குணம் கொண்டது. அதனால தான் இந்த பன்னம்பாறை கிராமத்தில் வந்து இதை வந்து காவலுக்காக பெருநரிகள்கிட்ட இருந்து அவர்கள் வளர்த்த ஆடு மாடு கோழி இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக தான் ரொம்ப காலகட்டங்களாக அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நாய் இனங்களை வந்து அந்த ஊரில் இன்னும் நிறைய பார்க்க முடியும். ஊர் முழுக்க வந்து பழைய பாரம்பரியமான கன்னி சிப்பி பாறைகளை பார்க்க முடியும். ஸோ அடுத்து வந்து இதை பற்றி நான் வந்து பல வருடங்களாக வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு வரேன். ஸோ என்னுடைய லாஸ்ட் யூடியூப் லைவ்ல பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ தூய இனக்கலப்பில்லாத உயரம் குறைந்த கன்னி மற்றும் சிப்பிப்பாறை இனங்களை வந்து பாதுகாப்பதற்கு தென் தமிழகத்தைச் சேர்ந்த இளைஞர்களும் நல்ல மனம் படைத்தவர்களும் முன் வர வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். அதை முழு மனதோட ஏ ஏற்று நிறைய பேர் வந்து இப்போ முன் வந்திருக்காங்க. ஸோ அவங்களையெல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க, ஸோ அவங்களோட கான்டாக்ட் நம்பரு அதையெல்லாம் இதில் இந்த நம்ம சேனலில் வந்து தனி ஒரு பிளேலிஸ்ட்டே வந்து ஆரம்பித்து தொடர்ந்து செய்யலான் இருக்கேன். ஸோ அதில் ரொம்ப ஃபஸ்ட்டு வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறவர் பன்னம்பாறை கிராமத்தைச் சேர்ந்த மிஸ்டர் மகேஷ். அவர் வந்து ரொம்ப ஆல்ரெடி ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர் தான். ஸோ அந்த நேட்டிவ் பிரீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி சிப்பிப்பாறை குரூப்புகளில் வந்து அவர் எல்லாருக்கும் தெரியும். வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் pannamparai magesh அப்படின்னு எல்லாம் ரொம்ப பாசத்தோட கூப்பிடக்கூடிய நிறைய இளைஞர்கள், அவர் பின்னாடி நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. பன்னம்பாறை கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள், நண்பர்கள் வந்து அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை கொண்டவர்கள். அதே மாதிரி அவருடைய பேச்சை கேட்டு நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து அந்த கன்னி சிப்பிப்பாறை நாயினங்களுக்காக செய்து வர்றாங்க. ஸோ ஆனால் அவங்க வந்து வந்து வெளி உலகங்களுக்கு வந்து நாய்க்குட்டிகளை வந்து பெரிய அளவில் விற்கிறது இல்லை. ஸோ அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வாங்கி விற்கிறவங்க நிறைய வாங்குவாங்க, பெட் ஷாப்லேருந்து வாங்குவாங்க. ஸோ இவங்க வந்து அதை வந்து ஒரு பிஸ்னஸ் அவெல்லாம் எப்பயும் செஞ்சதில்லை. ஸோ ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அவங்க அந்த ஊர்லேருந்து நாலாயிரம் அல்லது மூவாயிரத்துக்கு வாங்கி வெளி உலகத்துக்கு கொண்டாந்து பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் அது மாதிரி விற்கிற ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நான் அவர்கிட்ட இதை பேசும்போது ஏன் நேரடியாக நீங்களே இதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டேன். ஸோ அது மாதிரிலாம் சொன்னால் யாராவது தப்பாக பேசிடுவாங்க சார், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஸோ எல்லாருமே அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி உள்ள பணத்துக்காக ஆசைப்படாமல் ஆசைக்காக வளர்க்குறவங்க, அதை தொடர்ந்து பாதுகாக்கணும், ஸோ வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய ஒரு நல்ல மனம் படைத்த நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானவர் இந்த மகேஷ். ஸோ அவர் நல்லா படித்து பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்காரு, ஃபைனான்ஸில் வந்து ஜியோவில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அதனால் வந்து இதை வியாபாரமாக பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை. அவர்கிட்ட நான் ரொம்ப நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன், எதுக்கு வந்து வெறும் உங்கள் ஊர் மக்கள் தான் நிறைய பேர் வளர்க்குறாங்க, வெறும் மூவாயிரத்துக்கும் யாராவது வெளியே இருந்து வருவாங்க, வந்து வந்து அஞ்சு குட்டிக்கு இருபதாயிரம் இல்லை பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு எடுத்துக்கிட்டு போய் அதை பன்னெண்டாயிரம் பதினெட்டாயிரம் அப்படிங்கிற விற்கிற பழக்கம் தான் அந்த பகுதிகளில் இருக்குது. ஸோ அந்த மக்களும் பயனடையட்டும், நீங்கள் அந்த ஊர் மக்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், ஏன் அதை வந்து நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நான் அவர்கிட்ட சொன்னேன். ஸோ அவர் சொன்னார், இல்லை சார் இது மாதிரி இதை பிஸ்னஸாக பண்ணுறாங்க அப்படின்ட்டுலாம் யாராவது தப்பாக பேசினா மனசு கஷ்டமாயிடும், ஸோ அதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னாரு. அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ ஒரு நியாயமான விலையில் வந்து நிறைய பேர் வந்து நல்ல நாய் கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை தேடி அலையிறாங்க. அதாவது வெளி மாவட்டங்களை சேர்ந்த சவுத் தென் தமிழகத்தை சேராத மக்கள் நிறைய பேர் இந்த பிரீடை வளர்க்க ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு உதவியாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கும் நல்ல நாய்கள் போய் சேரட்டும் அப்படின்னு அவர்கிட்ட ரொம்ப எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் தான் இதுக்கே ஒத்துக்கிட்டாரு. அடுத்து வந்து நான் சொன்னேன், நம்ம பிரீடுக்கு வந்து ஒரு ஏழாயிரம் இல்லை எட்டாயிரம் கன்னி சிப்பிப்பாறைக்கு வைக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஐயோ அவ்வளவு வேண்டாம் சார், ஒரு ஆறாயிரம் வந்தாலே போதும் அப்படின்னாரு. ஸோ ஆறாயிரம் முதல் ஏழாயிரம் வரை வந்து ப்ரைஸ் வந்து குவாலிட்டியை பொறுத்து, மேலா கலரு அதை பொறுத்து தான் அது. இப்போ கன்னின்னா கொஞ்சம் விலை கூட இருக்கும். ஸோ அதுலேருந்து இந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் வந்து ஆறாயிரம் வந்தால் போதும். ஸோ எதுக்காக இந்த இன்சிடெண்ட்டை சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து அதிக பணத்துக்கெல்லாம் ஆசைப்படலை. ஸோ அந்த ஊரில் உள்ள இளைஞர்களும் சரி, மிஸ்டர் மகேஷும் சரி, பணத்துக்கெல்லாம் ஆசைப்படாமல் ரொம்ப எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் வெளி உலகத்துக்கு வரட்டும், நேரடியாக உங்கள் ஊருக்கே வந்து வாங்குற மாதிரி உங்கள் கான்டாக்ட் நம்பர் எல்லாம் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், ஸோ நேராக வரவங்களுக்கு மட்டும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து அந்த ஊர் இளைஞர்கள் வைத்திருக்கக்கூடிய நாய்கள், அந்த மிஸ்டர் மகேஷோட ஃபோட்டோ வந்து ஃபோட்டோ ப்ளஸ் ஃபோன் நம்பர் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ யாராவது வந்து நல்ல சிப்பிப்பாறை கன்னி வேணும்னா நேரடியாக, ஏன்னா அவங்க பிஸ்னஸாக பண்ணுறது இல்லை. ஸோ எடுத்துக்கிட்டு நார்மலாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கௌண்ட்டில் பணம் போட்டாக்க சென்னைக்கோ இல்லை வேறு மாவட்டங்களுக்கோ யாராவது பஸ்ல எல்லாம் கொடுத்து விடுற பழக்கம் தான் இருக்குது. அதுக்கு பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்னு வாங்குறாங்க. ஸோ இவங்க அது மாதிரி பிஸ்னஸாக பண்ணுறது இல்லை. யாராவது வாங்கணும்னு ஆசைப்பட்டாக்க அவருடைய நம்பரை கொடுத்துருக்கேன், அவருடைய அந்த க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு வந்து ரொம்ப வேலை நேரம் அதிகமாக இருக்கிறதுனால எப்பயுமே பிஸியாக தான் இருப்பார். முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து சொன்னீங்கன்னாக்கா ஒரு நேரம் கிடைக்கும் போது உங்களுக்கு திருப்பி எங்கே குட்டி இருக்குது, அதோட ஃபோட்டோஸு அதெல்லாம் கண்டிப்பாக அனுப்புவார். பன்னம்பாறை கிராமத்தை சேர்ந்த மிஸ்டர் மகேஷ் அந்த ஒரு இளைஞர்களுக்கு இன்னொரு வேண்டுகோள் என்னன்னா, தமிழர்களின் தொன்மையான அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னால் கற்களால் தோண்டப்பட்ட அந்த பல்லாங்குழி பக்கத்தில் பாரம்பரியமாக வளர்க்கப்படக்கூடிய பழமையான சிப்பி பாறைகளை வச்சு ஒரு வீடியோ வந்து பண்ணி கேட்டிருக்கேன். அதை நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணேன். ஸோ கூடிய விரைவில் அந்த ரெண்டாவது வீடியோவில் அந்த அந்த விஷயங்கள், தொன்மையான விஷயங்கள், பாரம்பரியமான கன்னி சிப்பிப்பாறை, ஸோ அதையெல்லாம் வச்சு இன்னொரு ரெண்டாவது வீடியோவில் அந்த ஒரு இளைஞர்கள் அதெல்லாம் வந்து அடுத்து கூடிய விரைவில் வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து அவர்கிட்ட நான் பர்சனலாக கேட்டேன். ஸோ அந்த விஷயங்களை எல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரலாம், அது யாராவது ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் பயன்படும், ரெண்டு விஷயமும் சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவேன். இந்த வீடியோவில் நிறைய கன்னி சிப்பிப்பாறையை பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பன்னம்பாறை கிராமத்தில் மிஸ்டர் மகேஷ், அதே மாதிரி அவர் இந்த ஊரை சேர்ந்த இளைஞர்கள், நன் அவருடைய நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் உள்ள ஃபோட்டோஸ் தான் இது எல்லாம். யாருக்காவது வந்து கன்னி சிப்பிப்பாறை வேணும்னாக்க முடிந்த அளவுக்கு அவருடைய நம்பரை வந்து இதில் நான் அந்த வீடியோவிலேயே போட்டிருக்கேன், அந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அவங்க யாரும் அந்த பிஸ்னஸாக பண்ணுறது இல்லை. ஸோ வெளியூருக்கெல்லாம் இது வரைக்கும் கொண்டு வந்து பஸ்ஸில் நார்மலாக என்ன இருக்குது அப்படின்னா, ஸோ சென்னையிலேருந்து ஒரு குட்டி வேணும் அப்படின்னா யாராவது ஒரு அக்கௌண்ட்டில் ஃபேஸ்புக்கில் ஆடை பார்த்துட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் போட்டோ அக்கௌண்ட்டில் பணம் போடுவாங்க. ஸோ அங்கேருந்து வந்து ஒருத்தர் டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டாந்து சென்னையில் கொடுப்பாரு. ஸோ இவங்க அது மாதிரியெல்லாம் இது வரைக்கும் செஞ்சு பழக்கம் இல்லை. அதனால முடிந்த அளவுக்கு வந்து அது திருச்செந்தூர்லேருந்து பக்கத்தில் தான் இருக்குது, இருபது கிலோமீட்டர் தான். முடிந்த அளவுக்கு அந்த ஊருக்கு ஒரு சுற்றுலா போயிட்டு வர்ற மாதிரி போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த ஊர் முழுக்க அருமையான கன்னி சிப்பி பாறையை பார்க்கலாம். அடுத்து அந்த ஊரோட ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னாக்க, இந்த பல்லாங்குழின்னு சொல்லக்கூடிய பத்தாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட பல்லாங்குழி, அந்த ஓவியங்கள், ஸோ அந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க பல விஷயங்கள் வந்து அந்த பன்னம்பாறை கிராமத்தில் இருக்கு. முடிந்த அளவுக்கு நேரடியாகவே போய் சும்மா ஒரு ஜாலியாக ஒரு சுற்றுலா போகிற மாதிரி போய் வாங்கிட்டு வாங்க. அடுத்து வந்து விலையும் வந்து இன்னைக்கு பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் விற்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. இல்லை மகேஷ், ஸோ நம்ம பிரீடுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கணும், ஓரளவு மதிப்பு இருக்கணும், ஒரு எட்டாயிரம் ரூபாவது வைக்கலாம் அப்படின்னு நான் இன்சிஸ்ட் பண்ணும்போது கூட, ஸோ அவ்வளோதெல்லாம் வேண்டாம் சார், ஆறாயிரம் போதும், அதுவே எங்களுக்கு வந்து சேர்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அந்த அளவுக்கு வந்து இதை பிஸ்னஸ் இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மக்கள், அதான் என்னுடைய பாயிண்ட் இது. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி யாரெல்லாம் உண்மையிலேயே அந்த பிரீடை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஜாலியாக ஒரு டூர் போயிட்டு அந்த ஊரில் உள்ள நாய்கள், அந்த மக்கள்கள், அந்த இளைஞர்கள், ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சின்ன விஷயத்துக்காக இவ்வளோ தூரம் நம்மளை தேடி வந்து பார்க்குறாங்க, அதோட இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு புரியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நேரடியாக போய் குட்டிகளை வாங்கிக்கிட்டு வாங்க. ஸோ அவங்க வந்து அக்கௌண்ட்டில் போட்டு ஒரு ஆள் கொடுத்து அழு அனுப்புகிற பழக்கம்லாம் இது வரைக்கும் இல்லை. இன்னொரு வேண்டுகோள் என்னன்னாக்க, அந்த பன்னம்பாறை கிராமத்தை சேர்ந்த மிஸ்டர் மகேஷ், அதே மாதிரி அந்த ஊர் பொதுமக்கள், அதே மாதிரி அவருடைய அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இளைஞர் படை, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய இளைஞர் படையே இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதை வந்து எதிர்காலத்தில் இன்னும் வந்து பயங்கரமாக கடைபிடிக்கணும், இனக்கலப்பு செய்யக்கூடாது, சுத்தமான நாயினங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இதை வந்து எல்லா நேட்டிவ் பிரீட் லவர், அதாவது நம்ம தமிழ்நாட்டு நாயினங்களை நேசிப்பவர்கள் சார்பாக நான் வந்து இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். கண்டிப்பாக அவங்க செயல்படுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி இந்த நம்ம நாயினங்களை நேசிக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணணும். இல்லை ஒரு நேரடியாக போனீங்கன்னா இன்னும் அடுத்த லெவலுக்கு எடுத்துக்கிட்டு போவாங்க. ஸோ அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு இங்கே அனுப்பு அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு அப்போ தான் அதோட வேல்யூ தெரியும். ஒரு டாகை வாங்குறதுக்கு இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்களா அப்படிங்கிற போது அது மேலே இன்னும் பற்று அதிகமாகும். ஸோ இன்னும் நல்லா நிறைய பேர் முன் வருவாங்க, இன்னும் அடுத்த லெவலுக்கு போகும். ஸோ நம்மளும் அவங்கள சப்போர்ட் பண்ணுவோம், அவங்களும் நம்மளை சப்போர்ட் பண்ணட்டும். Thank you, thank you all.